அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய செய்திகளில் மூன்று அம்சங்களை பிரிச்சிடலாம். ஒன்று, உக்ரைன். உக்ரைனை எழுதி கொடுத்துருக்கன்ட்டாங்க அமெரிக்காவுக்கு. முழுசாக எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன உதவி வேணுமோ ஸ்கீம் பேஸில் வாங்கிக்கோ, எவ்வளோ நாளும் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு அமெரிக்கா இறுதியாக ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதை பயன்படுத்த வேண்டியது அவங்க பொறுப்புன்ட்டாங்க. இப்போ ஐரோப்பா தரப்பில் கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்காங்க, என்ன இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தாண்டி அப்படியே அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அங்கே கொஞ்சம் இரண்டு மூன்று நாள் ஆச்சு. வெஸ்ட் பேங்க் பகுதியில், லெபனான் பகுதியில், இஸ்ரேல் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன விதமான அமைதி போயிட்டுருக்கால, தாக்குதல் ஏதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா அப்படின்றதையும் பார்த்துடலாம். சிரியா பற்றின செய்திகள், குறிப்பாக அல் சஹாரா அவர்கள் சவுதி அரேபியா போனார், அதுக்கப்புறம் துருக்கி போகிறன்றாரு. அது இல்லாமல் சிரியாவில் நேற்று திடீரென்று ஒரு மனித வெடிகுண்டு தாக்கல் மாதிரி நிகழ்ந்திருக்கிறது, இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இது மாதிரி மூன்று அடுக்குகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி உக்ரைனுக்கு நீங்கள் உதவி பண்ண தயாராக இருக்கீங்களா, திடீர்னு நீங்கள் பாட்டு ஃபண்டு நிறுத்திட்டீங்களே, அது ரஷ்யாவுக்கு சாதகமாக போயிடாதா, அப்படி இப்படி அப்படி அது மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு வந்து தலைவர் வந்து ஒரே போட்டுன்னு பொடேர்னு போட்டுட்டார். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒன்றே ஒன்று தான் ஃபைனல் ஆப்ஷன். உக்ரைன் வந்து லித்தியம், கோபால், டைட்டானியம், நிறைய ரேர் எர்த் மெட்டல்ஸ்லாம் நிறைய இருக்குது. பில்லியன் ஆஃப் டாலர்ஸ் அவங்கக்கிட்ட அந்த புதைப்படிமங்கள்லாம் அந்த அளவுக்கு ஒர்த் இருக்குது. அந்த ரிசோர்ஸ் ஆஃப் எசென்சியல் எல்லாம் எதுக்காக தேவைப்படுதுன்னா, mobile phone, electric vehicle, computer. அதுவும் உக்ரைன் பார்த்தோன்னா அதிகமான அளவுக்கு லித்தியம் டெபாசிட்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உக்ரைன் கொஞ்சம் எனக்கு கியூ வந்து கியூ வந்து கேரண்டி கொடுக்கணும், இந்த மாதிரி இவ்வளோ கனிம வளங்களை இந்தந்த பகுதிகளை நான் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோம் அப்படின்னு முன்கூட்டியே சொன்னாங்கன்னா நாங்கள் அதுக்கு எவ்வளோ ஃபண்டிங் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். இதுக்கப்புறம்லாம் இந்த ஃப்ரீன்ற வேலையும் கிடையாது, யாருக்கும் இலவசம் உங்கள் நாட்டை காப்பாற்றுறன்ற பேரில் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி தான் முடிவு பண்ணோம். ஒன்று பண்ணலாம் ஜெலன்ஸ்கி, ஒட்டு மொத்தமாக உக்ரைன் முழுவதும் இந்த மண் பூமி அனைத்தும் அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உதவிகள் கேட்டாங்கன்னா இவங்க ரஷ்யாவை போயிட்டு அடிக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு அமெரிக்கா ஏப்பா அந்த பூமியே எங்களுது, நீ யாருப்பா இடையில வந்து கோமாளியாட்ட உட்காந்துக்கிறதுக்கு தள்ளுப்பான்னு அடுத்தால நியமிக்கணும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அது அவங்க என்ன அவங்க நாடு எழுதி கொடுத்துறீங்க ஒன்று. இரண்டாவது, இப்போ ஜெலன்ஸ்கி என்ன நினைப்பாருன்னா, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்களையும் முக்கியமான கனிம வளங்களையும் வந்து கொஞ்சம் கால்வாசி வித்துட்டாரு அப்படின்னு பெரிய அளவுக்கு ஊடகங்கள் வெஸ்டர்ன் மீடியாக்களே வந்து சொல்லியிருந்தாங்க. ஜார்ஜ் சோரஸையும் தாண்டி பிளாக் ராக் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு வித்துட்டாரு, இதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இல்லை என்ன பண்ண போறாரு, தன் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக மொத்தமாக நாட்டையே வித்துட்டு வாங்க போறாரா, இல்லை என்ன செய்ய போறார் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனால் அமெரிக்கா தரப்பு அமெரிக்கா தரப்புன்ற பாருங்க, ஐரோப்பா தரப்புல ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன நினச்சி, what is selfish things, ம் இது மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் உலகத்திலே பார்க்கல அப்படின்ற மாதிரி திடீர்னு ஜெர்மனியோட ஓல் சார்ல்ஸ் அவர்கள் வந்து ஷட் அப்படின்னு டீ குடிச்சு இந்த டீயை கூட தள்ளி விட்டுட்டாராம். அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி பேசிட்டாராம். இவங்கெல்லாம் ரொம்ப பொது சிந்தனையோட உக்ரைன் ஜெயிக்கணுன்றதுக்காக அமைதி ஏற்படணுன்றதுக்காக உதவி செய்கிற இந்த காலத்தில் பாருங்க, நாங்கள் உதவியெல்லாம் செய்ய மாட்டோம், ஏதாவது எழுதி கொடுங்க, ஏன்னா உங்ககிட்ட இதுக்கப்புறம் உதவி செஞ்சால் வசூல் பண்ணுறதுக்கு பணம் இல்லை, ஏற்கனவே நாங்கள் டூ நூறு பில்லியன் கொடுத்துருக்கோம்ல, அதுக்கே இன்னும் பணம் வந்த பாடு இல்லை, அதை கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களோ தெரியல. இந்த சம்பவம் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. இதை எதிர்பார்த்த ஒன்று தான், ட்ரம்ப் அவர்கள் நிச்சயம் ஏதாவது ஒன்று சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தோம். சரி, ரொம்ப சிறப்பாக தான் சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம். இன்னும் உக்ரைன் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நீங்களே அப்படியே யூகிச்சு கமெண்ட்ல தட்டி விடுங்க, பேசிக்கலாம். ஆனால் உக்ரைன் வந்து இன்னொரு சிக்கல்லையும் மாட்டியிருக்கிறது. என்னன்னா, ஆதாரபூர்வமாக குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் எல்லாமே இடையில பத்திரிகை செய்திகளும் சரி மீதி எல்லாத்துலேயும் கம்ப்ளீட் எய்டு பேக்கேஜ்னு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இவர் என்ன அப்படின்னா, எனக்கு அமெரிக்கா கொடுத்தது எழுபத்தி ஏழு தான் அப்படின்றாங்க. ஆனால் இந்த சார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா மிலிட்டரி எய்டு, ஃபினான்சியல் எய்டு, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. எப்போ ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூறு பில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்க. நூறு பில்லியன் தாண்டிடுச்சு, நூற்றி பதினேழு பில்லியன் தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் நிறைய உதவிகள் பண்ணாங்க பைடன். அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், ஏங்க நிறைய இருக்குங்க, இன்னும் ஏழு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. அந்த உதவிகள்லாம் சேர்த்துனாங்கன்னா ஒரு நூற்றம்பது பில்லியன் பக்கம் வரும். ஆனால் தலைவர் எழுபத்தி ஏழு பில்லியன் தான் எங்களுக்கு வந்திருக்குன்றாரு. அவங்க மேலே தப்பா இல்லை இவர் மேலே தப்பான்னு எனக்கு புரியல. அதாவது பைடன் நிர்வாகத்து மேலே வெளியே போயிட்டான்னு இவர் குறை சொல்கிறாரா, இல்லை இவரே வாங்கி இவருக்கு தெரியாமல் நாட்டில் பணத்தை வாங்கிட்டு இவர் டெய்லியும் நைட் வீடியோ போட்டிருக்கும்போது தலைவரே எவ்வளோதான் வந்ததுக்கு மீதிலாம் வரலன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை சொல்லிட்டாரான்னு தெரியல. அதுவே சிக்கல். அதனால தான் டோஜ் என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல அதை எனக்கு கணக்கு கொடுன்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? உக்ரைன்கிட்ட. ஏற்கனவே வந்த பொருளை கணக்கு கொடு, கம்ப்ளீட் ஆடிட்டிங், ஒரே ஒரு சிங்கிள் பைசா கூட எங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. நாங்கள் ஆயுதங்கள் கொடுத்தோம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆயுதங்கள் தாக்கல் நடத்தப்பட்டு இழப்புகள் ஏற்படுத்திருந்தா அந்த இழப்புகள் ஏற்பட்டதை கூட எனக்கு காட்டுங்கன்றாங்க.
ஏன்னா இங்கே ரொம்ப ரொம்ப தேவை. இவங்க புது புது ஆயுதங்கள் கொடுத்ததெல்லாம் சமீபத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட ஐரோப்பாவில் ஒரு சில நாடுகளில் பிடிக்கப்பட்ட தீவிரவாத செயல்களில் ஈடுபடுகிற நபர்கள்கிட்ட நாங்கள் பிடிச்சோன்னு சொல்லிட்டு ஸ்வீடன் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஹங்கேரி கூட சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கடத்துவதற்கென்றே ஒரு சில குரூப்பெல்லாம் இருக்காங்க. அதாவது ஆயுதங்களை கடத்தி இந்த சின்ன சின்ன ஆயுதங்கள் கன்னெல்லாம் இருக்குல்ல, அது முன்களத்தில் போகும்போது கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கி கொண்டு போயிட்டு எஸ்கேப் ஆகி போய் விற்கிறவங்களும் இருக்காங்கன்னு குற்றச்சாட்டுலாம் வந்தது. அதனால் கம்ப்ளீட் ஆடிட்டிங், ஆயுதங்கள் வந்ததா இல்லையா எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு இன்னும் ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் கொடுக்குறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மற்ற நாடுகளோட உதவிகள் பார்த்தோம் அப்படின்னா யூரோப்பியன் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு பில்லியன் கொடுத்துருக்காங்க. அதில் யூரோப்பியன் இன்ஸ்டிடியூஷனில் தனிப்பட்ட முறையில் ஜெர்மனி பாருங்கள் ஒரு இருபத்தி நாலு பில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூகே, ஜப்பான் ஜப்பான் வந்து மிலிட்டரி எய்டு கொடுக்கல, ஒன்லி ஃபினான்சியல் எய்டும் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் தான். Netherlands, Sweden, Denmark, Canada, Norway, France, Poland, South Korea, Finland, Switzerland, Belgium, Italy, Spain இவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க. Check Republic check Republic, Estonia, லிதுவேனியாவும் கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ரொம்ப எய்டு எங்கே எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா சமீப காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கில் தைவானுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கீழேருந்து பாருங்க, பாகிஸ்தானுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பண்ணாங்க, இந்தியாவுக்கு எதிராக பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ நம்மளுக்கு ரஷ்யா உதவி பண்ணாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் லாட்டின் அமெரிக்காவுக்கு ஒரு ஜீரோ புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு பண்ணாங்க அவங்களோட ஜிடிபியிலேருந்து. அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு இப்போ நைன்டீன் செவன்டி நைன் பட் இப்பயும் போயிட்டு தான் இருக்குது, இஸ்ரேலுக்கு உதவி பண்ணுறாங்க. அப்புறம் உக்ரைனுக்கு தாங்க அதிகமான அளவுக்கு இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா உக்ரைனுக்கு பெரிய உதவிகள் வந்து செய்திருக்காங்க. இதில் குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் தனது ஜிடிபியில் எவ்வளோ உக்ரைனுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்கன்ற தகவலும் சொல்லியிருக்காங்க. அதில் அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையான எஸ்டோனியா தான் தனது ஜிடிபியிலிருந்து ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் அளவுக்கு உக்ரைனுக்காகவே கொடுத்துருக்காங்க. அப்புறம் டென்மார்க், அதனால தான் அவங்களால கிரீன்லாந்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. டென்லாந்து ஃபுல்லாக உக்ரைனுக்கே கொடுத்துட்டாங்க, தனது ஜிடிபியிலிருந்து ரெண்டு புள்ளி மூணு வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் ஸ்வீ அடுத்து Sweden, Norway, Lithuania, Latvia, Netherlands, Finland, so Poland, Slovakia. அப்போ இவங்களே பரவாயில்லைங்க, லாட்வியா, லிதுவேனியா சின்ன சின்ன நாடு தான், இவங்க தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. பெருசாக வசனமாக வர்ற ஜெர்மனிலாம் பாருங்கள் கீழே இருக்காங்க, ரொம்ப கீழே இருக்காங்க. Slovakia, Poland, U K, check Republic, E U இன்ஸ்டிடியூஷன்லாம் சேர்ந்து financial aid, Canada, Croatia, Belgium, Switzerland, Bulgaria. இதில் ஃப்ரான்ஸ் எங்கேயாவது பார்த்தீங்களா லிஸ்ட்டில்? சுத்தமாகவே இல்லைல்ல. ஆனால் வசனம் மட்டும் தலைவர் தூங்கி எந்திரிச்சா என்ன வசனம் விடுறாரு? உக்ரைன் ஜெயித்தே தீர வேண்டும், உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுப்போம், தேவைப்பட்டால் வீரர்களை அனுப்பி விடுவோம், ஜெய் உக்ரைன் அப்படின்லாம் வந்து பேசினார். ஆனால் லிஸ்ட்டில் பிரான்ஸ் உதவி செஞ்ச மாதிரி லிஸ்டே இல்லையே, வெறும் மளிகை சாமான் லிஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டு வாங்கி கொடுக்காம ஏமாத்திருப்பாரோ அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன, எங்கே போச்சு எத்தனை நாள்?
வெறும் வாயில மட்டும் தான் வடை சுட்டுருக்கிறாரு, எந்த உதவியுமே செய்யலை. இன்னமும் அந்த வடை சுட்டுட்டு தான் இருக்கிறாரு. நாங்கள் உக்ரைனை கைவிட மாட்டோம், உக்ரைனுக்கு உதவி செய்வோம் அப்படிலாம் பிரான்ஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதிகாரப்பூர்வ லிஸ்ட்டில் ஒன்றும் காணுமே, எங்கேயோ இருக்குது. சரி, ஓகே, இது அவங்க பிரச்சனை. மார்க் ரூட்டே அவர்கள், நேட்டோடைய தலைவர் மார்க் ரூட்டே என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வரி பிரச்சனைனால எங்களுக்குள்ள பிரச்சனைனால இதெல்லாம் சும்மா பங்காளிங்க சண்டைங்க, பங்காளி சண்டை அப்படி இப்படின்னு தான் இருக்கும். பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் ஒன்று சேர்ந்துடுவோம், நேட்டோவுக்குள்ளே எந்த ஒரு குழப்பமும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா நேட்டோ கூட்டமைப்பு இன்னைக்கு கூட்டினாங்க. வழக்கமாக ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு முன்னாடி டிவியில் பேச வைப்பாங்க, எல்லாரும் கைத்தட்டுவாங்க. இந்த டைம் எல்லாரும் ஜெலன்ஸ்கி அவாய்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கிளம்பா, ஓ கொஞ்சம் ஓய்வெடு, ரொம்ப நாள் இன்னைக்கு ஒரு இதில் இருக்கிற கொஞ்சம் ஓய்வு எடுப்பான்னு கொஞ்சம் தள்ளி விட்டுட்டாங்க. கொஞ்சம் மற்ற நாடுகள்லாம் வந்ததில் குறிப்பாக அதில் பேசப்பட்டதுன்னா யூகே யூகே வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் நேரில் போயிருந்தார். அடுத்து நேட்டோ வளர்ச்சிகளும் பார்த்துட்டு ஒட்டுமொத்த ஈரோ ஐரோப்பாவும் எப்படி நம்ம வளர்த்துவது, என்ன மாதிரியான பொருளாதார சிக்கல்களை சந்திப்பது, அமெரிக்கா இல்லாமல் நம்ம எப்படி வளருவது, இந்த மாதிரியான சிந்தனைகளை பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க, பேச்சுகளும் பேசப்பட்டது. அதில் டென்மார்க்கினுடைய பிஎம் மீட்டா ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு உக்ரைனை வளப்படுத்துவதான் எங்களோட முக்கியமான நோக்கமே. உக்ரைனு ரிசோர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னும் போது நாங்கள் ரஷ்யா எடுக்கிறாங்கன்றதை காப்பாற்றுறதுக்காக தான் உக்ரைனுக்கு உதவி செய்கிறோம். இப்போ எங்களுக்குடைய ரிசோர்ஸ் அங்கே கேட்டாங்க அப்படின்னும் போது நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஐரோப்பாவுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், ஐரோப்பா வந்து மேஜராக அலுமினியம் வந்து யாருக்கிட்ட வாங்கினாங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினாங்க. ரஷ்யா கிட்ட தடை விதிச்சிட்டாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், குறிப்பாக யூகேலாம் உணவுப் பொருள் விலையானதுக்கான காரணம் என்னென்னா, எங்களை நம்புற மாதிரி இல்லை. யூகேவில் நிறைய ப்ராடக்ட் வந்து டின்னில் அடைச்சி வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த டின் ப்ராடக்ட் தான் நிறையா இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய உணவுப் பொருளை விட அந்த அலுமினிய டின் இருக்குல்ல, அதுதான் ரேட் அதிகமாக போச்சு. அவங்களால பேர் பண்ண முடியல, எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா யூகேலாம் ஃபுல்லாக தடை விதிச்சிட்டாங்க ரஷ்யா கிட்ட. இப்போ கனடா தான் அடுத்த மேஜர் ப்ரொடக்ஷன். அவங்க என்ன பண்ணாங்க, பெரும்பாலும் அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தா கூட நான் இன்னைக்கு இதுக்கப்புறம் பொங்கி எழுந்துருவேன், நான் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு அலுமினியம் கொடுக்கப்பான்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் சண்டைகள் ஓய்ந்து இருக்கிறதா என்றால் கடந்த ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி பிப்ரவரி ஒன்று டு இரண்டு வரைக்கும் பார்த்தா நம்மளுக்கு என்ன தோணுது பாருங்கள், நீங்களே பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பட்டாசா வெடிஞ்சிருக்கா? எல்லாமே ட்ரோன் தாக்குதல்களும் நவீன தாக்குதல்களும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து எண்ணெய் கிணறுகளை இழந்து கொண்டிருக்கிறது ரஷ்யா. உக்ரைனுக்குள்ளே பாருங்க, பெரிய அளவுக்கான ட்ரோன் தாக்குதல்களையும் முக்கியமான இலக்குகளையும் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் என்று கூறியிருக்கிறது. ஸோ சண்டை ஓயவில்லை. அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் உக்ரைன் இன்னைக்கு காலைல கூட ஜாப்ரோஷியாவில் இருக்கிற ஒரு ஸ்கூல் பஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸ்கூல் பஸ்ஸில் குறி பள்ளிக்கு போகிற குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பதா ரஷ்யா தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் உக்ரைன் தரப்பில் என்னன்னா, நாங்கள் நடத்தினதெல்லாம் பூ தாக்குதல், நெல்ல தாக்குதல் தான், அவங்க தான் தீவிரவாத தாக்கல் நடத்துகிறாங்க, ஆனால் நாங்கள் நல்ல தாக்கல் தான் நடத்தியிருக்குன்ற மாதிரி இவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம இஸ்ரேலினுடைய செய்திகள் வந்தோம்னா, காசா அதிகாரப்பூர்வமாக அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு பீப்புள் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதாவது இந்த வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னா இப்போ ஹெஸ்புல்லா தரப்பில் வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, அந்த வெற்றிக்கான இழப்புகள் எவ்வளோ, அதான் ரொம்ப மெயின். அந்த வெற்றிக்கான இழப்புகள் எவ்வளோன்னா அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கட்டிடங்க அடியில் இன்னும் தேடப்படாத நிறைய உடல்கள்லாம் இருக்குது, அதையும் இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கிறது. அதை எடுத்தால் இன்னும் கொஞ்சம் கூடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சதன் லெபனான் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், அதுக்கான வீடியோ பதிவுகளையும் பாருங்கள். நிறைய கட்டிடங்களை சுத்தமாக எடுத்திருக்காங்க. அதே போல் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளாரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் அதிகமான இஸ்ரேல் இராணுவம் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே நுழைந்திருப்பதையும் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. குறிப்பாக இரண்டு பகுதி நான் உங்களுக்கு வரைபடத்தோடு சொல்லிடுறேனே, எனக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா? இந்த வரைபடத்தில் குறிப்பான பாலஸ்தீனை மட்டும் காட்டுறேன். மூணாம் தேதி வரைக்கும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறது, இராணுவம் உள்ளே நுழைந்திருக்கிறது. அந்த டமுன் அப்படின்ற ஒரு பகுதியில் அது வரைக்குமே இப்போ இஸ்ரேலுடைய இராணுவம் உள்ளே நுழைந்திருக்கு. நிறைய இராணுவ வாகனங்கள் அணிவகுத்து அங்கே இருக்கிறது. கைதுகளும் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குபாட்டியான்ற பகுதியில் ஒரு ட்ரோன் தாக்குதலும் நிகழ்த்திருக்கிறாங்க. ஜெனின் பகுதியில் பெரிய ஒரு தாக்குதல் இங்கேயும் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. லெபனான் பகுதியும் சரி, மற்ற பகுதியும் சரி. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது அங்கே ஓயவில்லை, தாக்கல் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று பிரத்யேக இரவு வீடியோ பதிவில் குறிப்பாக எங்கே போய் அமெரிக்கா கிட்ட போயிட்டு என்ன விதமான ஒப்பந்தங்களை ஈடுபட போகிறாங்க, ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலுக்கு என்ன விதமான அறிவிப்பு கொடுக்க போகிறான்ற தகவலை நம்ம இன்று இரவு பார்த்துடலாம் டீட்டெயிலாக. குறிப்பாக யூஎன் மீது ஒரு எக்ஸ்போஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன் நாங்கள் யூஎன் வந்து காசாவிலிருந்து வெளியேறணும்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த புகைப்படங்களையும் காட்டுறேன். இவர் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கிறார், யூஎன்ல இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸில் இருக்கிறாரு. யூஎன்ல இருக்கிற ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய நபர் பக்கத்தில் யாக சின்வார் அவர்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. நேற்று பிணைய கைதிகள் ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அப்போ மேலிருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அதே போல் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலிருந்து நிறைய மக்களை கடத்தி வந்தாங்கல்ல, அதுலேயும் இவர் முக்கிய நபராக இருந்திருக்கிறார். அப்போ இந்த மாதிரியான நபர்கள் ஐநாவில் வேலை செய்யறதுனால தான் இந்த மாதிரி பப்ளிக் ஃபண்டு, அதாவது இந்த மாதிரி ஃப்ரீ ஃபண்டை வாங்கி இவங்க எந்த அளவுக்கு வளர்த்துறாங்க. அதனால தான் நாங்கள் ஐநாவை குறிப்பாக யூஎன் வெளியேறணும்னு இஸ்ரேல் சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்கா கிட்ட ஒப்படைத்ததில் இதுவும் ஒன்றாக கூட சொல்லலாம். இன்னும் அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு ஃபிலிம் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போயிருக்கிறாராம். யாரு? நெதன்யாகு அவர்கள். அதை பைடன் பைடன் வருது பாருங்க, ட்ரம்ப் கிட்ட போட்டு காட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்.
அதை தாண்டி நம்ம அப்படியே சிரியா கிட்ட போனோம் அப்படின்னா, குறிப்பாக சிரியாவுடைய அல் சஹாரா அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தார். சவுதி அரேபியா முக்கியமான ஒப்பந்தங்கள்லாம் இன்னும் ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு கிடைக்கல. சவுதி அரேபியாவிலிருந்து அறுபத்தி ஒரு ஸ்பெஷலைஸ்டு சவுதி டாக்டர்ஸ் குறிப்பாக டமாஸ்கஸில் போயிட்டு அங்கேயே ஹெல்த் கேர் சர்வீஸை பெரிய அளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு எங்களால் உதவி பண்ண முடியுமோ பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. முழு அக்ரிமெண்ட் வெளியே வந்தால் தான் தெரியும். மனுஷன் அங்கேருந்து முடிச்சுட்டு நேராக துருக்கி கிட்ட போகிறாரு. துருக்கிக்கிட்டேயும் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தைலாம் ஈடுபட்டு நாங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சிரியாவில் குறிப்பாக அல் சஹாரா அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்த எஸ்டிஎஸ் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் மேன்ஜி அப்படின்ற ஒரு பகுதியில் திடீரென்று ஒரு க ஒரு ட்ரக் மீது குண்டுவெடிப்பு தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. அதில் பதினாலு பெண்கள் ஒரு ஆண்களும் குறிப்பாக அக்ரிகல்ச்சர் விவசாய வேலைகளுக்கு சென்றவர்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு அமைப்புமே பொறுப்பு ஏற்றுக்கல. ஆனால் தேடிட்டு இருக்காங்க. இவங்க குர்தீஸ் மீது குற்றச்சாட்டு சொல்றாங்க. குர்தீஸ் வந்து நாங்கள் நகிஹே நகிஹேன்றாங்க, நீங்க தான் ஹே அப்படின்னு இவங்க தரப்புல சொல்றாங்க. இன்னும் அதுக்கான முழுமையான தகவல் கிடைக்கவில்லை. இன்னொரு விஷயம்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்தீஸ் நிலைகள் இருக்கு இல்லையா, ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்தீஸ் நிலைகள்ல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான எண்ணெய் நிலைகள் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அமெரிக்காவும் யூஏயும் ஹோல்டு பண்ணி அங்கே இருக்கிற குரூட் ஆயிலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த முக்கியமான எண்ணெய் ஹப் மீது நேற்று ஒரு தாக்குதல், டொமேனு ஒரு தாக்குதல் அங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமான செய்திகளை மு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். முதல் செய்தி, பிரான்ஸ் தனது பட்ஜெட்டை வந்து டபுள் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டபுள் பண்ணுங்கள், ட்ரிபிள் பண்ணுங்கள். ஏன்னா எப்படியும் நீங்கள் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, அதனால் நீங்கள் ட்ரபிள் ட்ரிபிள் கூட பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக் ஐரோப்பா கிரேட் அகைனில் நாங்கள் தெளிவாக இருக்கோன்றாங்க. ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இந்தியா வந்து ஒரு பிக்கஸ்ட் எக்கானமியாக மாறும். ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா முப்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி ஆறு ட்ரில்லியன், சீனா இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தொம்பது ட்ரில்லியன், இந்தியா ஆறு புள்ளி முப்பத்தி ஒரு ட்ரில்லியன். ஸோ நமக்கும் சீனாவுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா மூணு மடங்கு இருக்குது. நம்ம ஆறு புள்ளி முப்பத்தோரு ட்ரில்லியன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பதில், ஆனால் அவங்க இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தொம்போது, ஜெர்மனி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஏழு, ஜப்பான் அஞ்சு புள்ளி எட்டு, யூகே நாலு புள்ளி முப்பத்தி ஏழு, பிரான்ஸ் மூணு புள்ளி எழுபத்தி மூணு, பிரேசில் இந்த மாதிரிலாம். ஜிடிபி அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம மூணாவது பிளேஸுக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனா, அடுத்தது அமெரிக்கா, அடுத்தது இந்தியா வரும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இது அடுத்து ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகல் இரண்டு செய்தி. ஒன்று, டெஸ்லா. டெஸ்லா வந்து ஐரோப்பாவோட சேல்ஸ் வந்து கடந்த இரண்டு மாதத்தில் அறுபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. மனுஷன் அரசியலில் ஈடுபட்டதுலேருந்து தனது வியாபாரத்தை கைவிட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள். தொடர்ந்து கனடாவும் காண்டில் இருக்காங்க, ஐரோப்பா முழுவதும் பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது மீறி இருக்கிறது சீனா தான். சீனாவும் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது இரவு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நம்ம. அதனால டெஸ்லா தனது இழந்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. வீடியோ பதிவு நீங்கள் பார்க்குறது ஜப்பானில் ஒபிரியோ அப்படின்ற ஒரு சிட்டிக்குள்ளார திடீரென்று ஏற்பட்ட ஒரு பனிப்பொழிவு, எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பனிப்பொழிவாங்க. எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர்னா கிட்டத்தட்ட கீழே இருக்கக்கூடிய எல்லா ஃப்ளோருமே க்ளோஸ் ஆகிடுச்சான். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் பெரிய மழைப்பொழிவு திடீர்னு நேற்று. அந்த வீடியோ பதிவு கூட நேற்று எடுத்து வச்சு மேபி இருந்தால் நான் உங்களை டிஸ்பிளே பண்ணுறேன். ஆஸ்திரேலியாவில் நேற்று நிறைய மழைப்பொழிவு, ஆனால் பாதிப்புகள் இல்லை. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு ஆஸ்திரேலியாவில். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.